வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 55 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா pethapammpatti ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. Pethapammpatti யிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 2.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. Senjeri malai to Pethapammpatti main ரோட்லேருந்து பார்த்தீங்க, senjeri malai to Udumalpet main ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு அரை கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 120 அடி பக்கம் வருங்க. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, கம்பெனி பர்பஸ்க்கு, குடோன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி செட் ஆகுங்க. சைட் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் வந்துருங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் சர்வீஸ் வந்துருங்க. சாரி, 3A1 service வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று இருக்குதுங்க. நம்ம வாங்கினா எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. ஆல்ரெடி வந்து போர்வெல் இருக்குதுங்க. ஒரு சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி, குடோன் தான் அதிகமாக இருக்குதுங்க. இங்கேருந்து வந்து pethapammpatti 2.5 கிலோமீட்டர் நீங்கள் போய் சேர்ந்துடலாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து அரை கிலோமீட்டர் மெயின் ரோடு நீங்கள் போய் சேர்ந்துக்கலாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மில் இருக்குதுங்க, கம்பெனிஸ் இருக்குதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து உங்களுக்கு போர்வெல் இருக்குது, சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமிக்கு பாருங்கள், வடவாரமாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இதான் உங்களுக்கு போர்வெல்லுங்க. ஒரு தொட்டின்னு வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 3A1 service வந்துருங்க. ரோடு பேஸும் வந்து பஸ் ரூட்டுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 55 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 75,000 விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சி வந்தால் மறுபடி விலை பேசலாங்க. 75 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 120 அடி ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு தொட்டின்னு வந்துருங்க. ஒரு போர்வெல் வந்துரு, ஒரு 3-1 சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. இதை தொட்டிங்க. இந்த பூமி பக்கத்துலேயே பாருங்க தேங்காய் களம் போட்டிருக்கிறாங்க. 55 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் சர்வீஸோடு வந்து கிடைக்கிறது பெரிய விஷயங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. அதாவது கம்பெனி உபயோகத்துக்கு வந்து ஏற்ற இடங்குது. மொத்த ஏரியா வந்துங்க 55 சென்ட்டுங்க. விலை வந்து ஒரு சென்ட் 75,000 சொல்கிறாங்க. இது போல் வந்து உங்களோட லேண்டாக தான் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. 9080737097 நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.